பசங்க தன்னோட லவ் சொல்றது, ப்ரப்போஸ் பண்றது, ஒரு பொண்ணை பார்த்து உருகி கரைஞ்சு போறது, இதெல்லாம் வந்து நிறைய 90% ஆஃப் the சினிமால நம்ம பார்த்திருப்போம். ஆனா எப்பவுமே பொண்ணுங்க ப்ரப்போஸ் பண்ற சீன் இல்ல காதல்ல கனிந்து உருகி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னா எனக்கு டார்லிங் படத்துல உன் விழிகளில் விழுந்து நான் எழுகிறேன், அது வந்து பிக்சரைசேஷனும் அப்படியே ச்சே, இந்த பொண்ணு எப்படி உருகி போகுது இல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சூப்பரான ப்ரப்போசல் அப்படின்னா என்னைக்குமே மௌன ராகம்ல ரேவதி மேம் பண்ற அந்த ப்ரப்போசல், வெக்கத்தை விட்டு நான் சொல்றேன் அப்படின்னு அவங்க சொல்றது வந்து அவ்வளவு ரியலிஸ்டிக்கா ரிலேட்டபிளா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா Kuyil paattu Bharathiyar ஓடது ரீசெண்டா நான் படிச்சேன். சோ அது வந்து வாசிப்பை நேசிப்போம் குழுல செந்தமிழ் துய்ப்போம் அப்படிங்கிற நிகழ்வு மூலமா அவங்க வந்து ஒவ்வொரு நாளைக்கு இத்தனை அடிகள் அப்படின்னு சொல்லி நாங்க ரீசெண்டா படிச்சு முடிச்சோம். இனிமே எனக்கு ஒரு பெண் வந்து தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறது அப்படின்றதுல இந்த ஒரு பாட்டு, இந்த சில வரிகள் வந்து எப்பவுமே என் மனசுல வந்து நீங்காத இடம் பிடிக்கும். அந்த உன் விழிகளில் பாட்டு, அப்புறம் மௌனராகம் சீனு, இதோடையோ இல்ல இது எல்லாத்தையும் விடவோ இந்த வரிகள் வந்து என் மனசுல நிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப பெரிய வரிங்கிறதுனால மனப்பாடம் பண்ண முடியல, நான் பார்த்தே படிக்கிறேன். காதலுற்று வாடுகின்றேன், காதலுற்று செய்தியினை மாதருரைத்தல் வழக்கமில்லை என்றறிவேன். ஆனாலும் என் போல அபூர்வமாம் காதல் கொண்டால் தானா உரைத்தலன்றி சாரும் வழியுளதோ? ஒத்த குலத்தவர் பால் உண்டாகும் வெட்கமெல்லாம் இத்தரையில் மேலோர் முன் ஏழையர்க்கு நாணம் உண்டோ? தேவர் முன்னே அன்புரைக்க சிந்தை வெட்கம் கொள்வதுண்டோ? காவலருக்கு தங்குரைகள் காட்டாரோ கீழடியார், ஆசைதான் வெட்கம் அறியுமோ? இது எப்படி அவங்க சொல்லியிருக்காங்க, அதாவது வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து சொல்றது அப்படிங்கிறது ஒரு கன்வென்ஷனலான விஷயம் இல்ல அப்படின்னு தெரியும். ஆனாலும் என்ன மாதிரி அபூர்வமான ஒரு காதல் வந்தது அப்படின்னா அதை வந்து நானா சொல்றது தவிர வேற வழி இல்லை, யாருக்கும் அது சொல்லாமல் புரியாது. அதே மாதிரி ஒரு மேலோர் கிட்ட வந்து தன்னுடைய குறைகளை வந்து கீழோர் வந்து காட்டாம இருப்பாங்களா? காவலர்கள் கிட்ட வந்து அவங்களோட குறைகளை வந்து சொல்லாம இருக்க முடியுமா? இந்த மாதிரி ஒரு ஆசைக்கு வெட்கம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து இதுல சொல்லியிருப்பாங்க. இதே குயில் பாட்டுலதான் நம்ம வந்து காதல் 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 போயிர் காதல் போயிர் சாதல் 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 அப்படிங்கிற அந்த ஃபேமஸான லைனு, அதோட பெண் என்றால் பேயும் இறங்காதோ அப்படிங்கிற அந்த ஃபேமஸான லைன்லாம் கூட இதே குயில் பாட்டுலதான் இருக்கு அப்படிங்கிறத இதை நான் படிச்சப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் ஒன்ஸ் அகைன் வாசிப்பை நேசிப்போம் குழு ஃபார் இதை படிக்க வச்சதுக்கு. இல்லைன்னா இந்த மாதிரியான அபூர்வமான இல்ல படிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நான் படிச்சிருப்பேனா அப்படின்னு தெரியல. இந்த Kuyil paattu இருக்கு பாருங்க, இதுல வந்து ஒவ்வொரு லைனுமே வந்து ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு என்னவா எழுதிருக்கான் என் மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது எல்லா லைனுமே. நான் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து அண்டர்லைன் பண்ணி ஹஹஹா வாவ் அதெல்லாம் போட்டு அந்த வேர்ட்ஸுக்கு மீனிங்லாம் எழுதி அந்த மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணி படிச்சேன் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.